من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله. فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. قال النبي صلى الله عليه وسلم: شر الأمور محدثاتها وكل محدثة وبدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني ويفقهوا قولي. الله أكبر، الله أكبر، الله أكبر كبيرا. الله أكبر، الله أكبر، الله أكبر ولله الحمد. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் என்கிற திருநாமத்தை போற்றியவனாக, அவனையே புகழ்ந்தவனாக, அவனிடமே என்னுடைய காரியங்களை ஒப்படைத்தவனாக, சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய சொல் செயல் அங்கீகாரத்தை தன்னுடைய வாழ்க்கை வழிமுறையாக பின்பற்றி வந்த சகாபாக்கள், தாபியீன்கள், தபூ தாபியீன்கள் அனைவர் மீதும், குறிப்பாக இந்த பெருநாள் திடலிலே இங்கே கூடியிருக்கிற நம் அனைவரின் மீதும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் வற்றாத கருணையும் என்றென்றும் நிலவட்டுமாக. நாம் இந்த 30 நாட்கள் அல்லாஹ்வுக்காக செய்த நல்ல அமல்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம்மிடம் உங்களிடமிருந்தும் இந்த அமல்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்றுக்கொண்டு நமக்கு மன்னிப்பு என்கிற இந்த அருள்கொடையை இந்த நாளில் இறைவன் தந்தருள வேண்டும் என்று அல்லாஹ்விடம் வேண்டியவனாக இந்த ஈதுல் ஃபித்ர் நோன்பு பெருநாள் தின உரையை நான் ஆரம்பம் செய்கிறேன். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, நாமெல்லாம் இன்றைய தினம் ஒரு சந்தோஷத்தோடு கூடியிருப்போம். என்ன சந்தோஷம் என்றால், இஸ்லாம் அனுமதித்த இரண்டு பெருநாள் தினத்திலே ஒரு பெருநாள் தினத்தை கொண்டாடுவதற்காக நாம் இங்கே கூடியிருக்கிறோம்.
இஸ்லாம் நமக்கு இரண்டு பெருநாள் தினங்களை வழிகாட்டி தருகிறது. முஸ்லிம்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும், மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் அனுமதித்த பெருநாள் தினம் அதில் ஒன்றுதான் ஈதுல் ஃபித்ர். இந்த தினத்தில் இந்த திடலிலே கூடியிருக்கிற நாம் ஒவ்வொருவரும் என்ன எண்ணத்தோடு கூடியிருப்போம்? இந்த நாளை எப்படி மகிழ்ச்சியாக நாம் செலவழிக்கலாம், இந்த நாளை நாம் எப்படி நம்முடைய குடும்பத்தாரோடு, நம்முடைய உற்றத்தாரோடு, நம்முடைய உறவினர்களோடு மகிழ்ச்சியாக இந்த நாளை கழிக்கலாம், இந்த நாளில் எந்த இடங்களுக்கு சுற்றுலா செல்லலாம் அல்லது எந்த உறவினர் வீட்டிற்கு சுற்றுலா செல்லலாம், இது போன்ற பல்வேறு எண்ணங்களோடு பல்வேறு எதிர்பார்ப்புகளோடு நாம் இங்கே கூடியிருப்போம். இப்படி கூடியிருக்கக்கூடிய இந்த வேளையில ஒரு முஃமினுடைய உண்மையான எண்ணம் எப்படி இருக்கும்? ஒரு முஃமின் எதை நினைத்து இந்த நாட்களில் கவலைப்படுவான் என்று சொன்னால், நான் இந்த ரமலான் மாதத்தை எப்படி பயன்படுத்தினேன், இந்த ரமலான் மாதத்தின் மூலம் நான் அடைந்தது என்ன? ஏனென்று சொன்னால் மற்ற நாட்களில் செய்ய முடியாத பல்வேறு விதமான இபாதத்துகளை இந்த ரமலான் மாதத்தில் நாம் செய்தோம். இந்த ரமலான் மாதத்தின் மூலம் எந்த அளவுக்கு அல்லாஹுடைய மன்னிப்பை நாம் பெற முடியுமோ அந்த அளவுக்கு மன்னிப்பை பெறுவதற்கான முயற்சிகளை நாம் மேற்கொண்டோம். என்றாலும் இந்த முயற்சிகளும் இந்த அமல்களும் அல்லாஹுவால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்குமா? அதான் இன்றைய தினம் நாம சிந்திக்கணும். இன்றைய தினம் ஒரு மாத காலம் இரவெல்லாம் நின்று வணங்கினோம். ஒரு மாத காலம் நம்மால் முடிந்த அளவுக்கு குர்ஆனை நாம் ஓதி முடித்தோம். இன்னும் சொல்ல போனால் எந்த அளவுக்கு தான தர்மங்களை வழங்க முடியுமோ அந்த அளவுக்கு நாம் தான தர்மங்களை வழங்கினோம். எல்லா விதமான ஏற்பாடுகளையும் நாம் செய்தோம். செய்த பின்னரும் ஏன் அல்லாஹ் இதை ஏற்றுக்கொண்டிருப்பானா? இன்னும் சொல்ல போனால் லைலத்துல் கத்ர் என்கிற இரவு, அந்த இரவுல நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய சக்திக்கு அப்பாற்பட்டு இருந்து நாம முயற்சி செய்தோம். எந்த அளவுக்கு முயற்சி செய்தோம், எந்த அளவுக்கு நாம இது பண்ணோம், நம்முடைய முயற்சிக்கு அப்பாற்பட்டவர்களாக, நம்முடைய சக்திக்கு அப்பாற்பட்டவர்களாக நம்முடைய தூக்கத்தை தியாகம் செய்தோம், தூக்கத்தை தியாகம் செய்தோம், உடல் உழைப்பை தியாகம் செய்தோம், பொருளாதாரத்தை தியாகம் செய்தோம், எல்லாத்தையும் தியாகம் செய்து இரவெல்லாம் முழித்திருந்து அல்லாஹும்ம இன்னக்க துஹிப்புன் அஃப்வ அஃப்வ அஃப்வனி, அல்லாஹும்ம இன்னக்க துஹிப்புன் அஃப்வ அஃப்வ அஃப்வனி அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்டமே. யா அல்லாஹ், நீதான் மன்னிக்க கூடியவனாக இருக்கிறாய், நீ மன்னிப்பதையே விரும்புகிறாய், ஆதலால் என்னை நீ மன்னிப்பாயாக அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடம் மிக அழுத்தம் திருத்தமாக மன்னிப்பு கேட்டமே, இந்த மன்னிப்பு இன்றைய தினம் அல்லாஹுவால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்குமா? ஏன் இது அழுத்தம் திருத்தமா சொல்றோம் அப்படின்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை மிம்பர் படியில ஏறுறாங்க. மிம்பர் படியில ஏறும் போது 3 முறை ஆமீன் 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 அப்படின்னு சொல்றாங்க. மிம்பர் படியை விட்டு இறங்கின அப்புறம் சஹாபாக்கள் கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், வழக்கத்திற்கு மாறாக நீங்கள் ஆமீன் ஆமீன் சொல்றீங்களே, எதற்காக யா ரசூலுல்லாஹ் சொல்றீங்க? அல்லாஹ்விடமிருந்து ஏதாவது ஸ்பெஷலா வஹி ஏதா வந்ததா அப்படின்னு கேட்கும் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொல்றாங்க, 3 பிரார்த்தனைகளை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எனக்கு ஓதி காமித்தார்கள், எனக்கு சொன்னார்கள். அந்த பிரார்த்தனைக்கு நான் ஆமீன் சொன்னேன். அதுல தலையாய ஒரு பிரார்த்தனை என்ன தெரியுமா? இந்த ரமலான் மாதத்தோடு தொடர்புடைய ஒரு பிரார்த்தனை என்ன தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க, யார் இந்த ரமலான் மாதத்தை அடைந்தும் அந்த ரமலான் மாதத்தின் மூலம் அல்லாஹ்வுடைய மன்னிப்பை பெறவில்லையோ அவனுடைய முகம், அவனுடைய மூக்கு மண்ணை கவ்வட்டும் அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. அப்படி என்றால் இன்றைய தினம் நம்முடைய முக்கியமான சிந்தனையாக எது இருக்க வேண்டும்? இன்றைய தினத்தை மகிழ்ச்சியாக கழிப்பது, இன்றைய தினத்துல புத்தாடை அணிவது, இதெல்லாம் ஒருபுறம் இருக்க வேண்டும். என்றாலும் நம்முடைய தலையாய சிந்தனை, நம்முடைய முக்கியமான சிந்தனை எதுவாக இருக்கணும் அப்படின்னு கேட்டா, அல்லாஹ் நம்மை மன்னித்தானா? இந்த 30 நாட்கள் நான் இபாதத்து செய்தேனே, இந்த 30 நாட்கள் இபாதத்தின் மூலம் நான் அடைந்த மாற்றம் என்ன? என்னுடைய உள்ளத்தில் ஏற்படுத்திய மாற்றம் என்ன? என்னை உள்ளம் எந்த விதமான மாற்றத்தை, எந்த விதமான மாற்றத்தை, எந்த விதமான முன்னேற்றத்தை சந்தித்திருக்கிறது? இதை தான் நாம இன்றைய தினத்துல முக்கியமா சொல்லணும். இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஒரு முஃமினை பொறுத்த அளவில் நோன்பு எப்படி இருக்கும் தெரியுமா? அந்த நோன்பு அவனுக்கு கேடயமாக இருக்கும். ஒருவன் நோன்பு பிடிக்கிறான்னா உண்ணாம தின்னாம மனைவியோடு கூடாம இருக்கிறதுனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. அவனுடைய உள்ளத்துல அந்த நோன்பு அவனுக்கு பயன்பட வேண்டும். அந்த நோன்பு அவனிடம் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். எப்படிப்பட்ட மாற்றம் தெரியுமா? நோன்பு கேடயமாக அமைய வேண்டும். எதிலிருந்து பாதுகாக்கக்கூடிய கேடயம்? அவனை தவறிலிருந்து பாதுகாக்கக்கூடிய கேடயமாக நோன்பு அமைய வேண்டும். உண்மையிலேயே நாம இன்றைய தினம் சிந்திக்க வேண்டும், நோன்பு நமக்கு கேடயமாக பயன்பட்டதா? ஏன்னா இன்றைய தினம் இந்த பெருநாளை, ஹலாலான பெருநாளை கொண்டாடுவதற்கு எத்தனையோ குடும்பங்கள் தன்னுடைய ஜுவல்ஸ, தன்னுடைய உருப்படிய பேங்கில் அடமானம் வைத்து இந்த பெருநாள் தினத்தை கொண்டாடுகிற காட்சியை நாம் பார்க்கிறோம். இந்த பெருநாள் தின செலவுக்காக, இந்த பெருநாள் தின தின்பண்டம் செலவு, பெருநாள் தின இந்த உடுப்பு, இந்த துணி, புத்தாடை செலவு, இந்த செலவுக்கு என்ன பண்றாங்க? இந்த ஹலாலான பெருநாளை கொண்டாடுவதற்கு ஹராமான ஒரு வழிமுறையை தேடக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். சுபஹான் அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்கணும். இந்த சமுதாயம் எங்கே சென்று கொண்டிருக்கிறது? இன்னும் சொல்ல போனால் இந்த ஹலாலான 30 நாட்களை கொண்டாடிவிட்டு இந்த 30வது தினத்தை, இந்த பெருநாள் தினத்தை எங்க முடிப்பாங்க தெரியுமா? டாஸ்மாக்ல முடிக்கக்கூடிய காட்சியை நாம் பார்க்கிறோம். சமுதாயத்தில் ஒரு சில பேர் தௌஹீத்வாதிகள் நல்லா இருப்பாங்க, அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர. ஆனால் நான் பேசிக் கொண்டிருப்பது நம்முடைய முஸ்லிம் சமுதாயத்துடைய நிலையை. நம்முடைய முஸ்லிம் சமுதாயம் இந்த டாஸ்மாக்ல போய் நம்முடைய பெருநாள் தினத்தை முடிவு செய்கிற தினத்தை பார்க்கிறோம், காட்சியை பார்க்கிறோம். உண்மையிலேயே இந்த நோன்பு என்பது இவர்களுக்கு கேடயமாக பயன்பெற்றிருக்கிறதா? இந்த நோன்பின் மூலம் இவர்கள் உண்மையான மாற்றத்தை அடைந்தார்களா? இன்னும் சொல்ல போனால் இந்த நோன்பை பற்றி சொல்லும் போதெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு வசனம் என்ன வசனம்? யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, உங்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு முன் சென்றவர்கள் மீது எப்படி நோன்பு கடமையாக்கப்பட்டதோ அதே போன்று உங்கள் மீதும் நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. எதற்காக தெரியுமா? இன்னைக்கு சொல்றாங்க நோன்புன்னா டைட்டு, நோன்பு உடம்புல உள்ள கொலஸ்ட்ராலை குறைக்கும், நோன்பு பல்வேறு விதமான மருத்துவ குணங்கள் உள்ளது. இதெல்லாம் ஓகே தான், இதெல்லாம் இன்னைக்கு கண்டுபிடிச்சிருக்கலாம். ஆனா 1400 ஆண்டுகளுக்கு முன்பாக அல்லாஹுடைய ரசூல் காட்டி தந்தது என்ன தெரியுமா? நோன்பு என்பது எதற்காக நோக்கப்படுகிறது தெரியுமா? நீங்கள் பசித்திருப்பதாலோ தாகித்திருப்பதாலோ அல்லாஹ்வுக்கு எந்த தேவையும் இல்லை. ஆனால் அந்த நோன்பின் மூலம் அல்லாஹ் எதை அடைய வேண்டும் என்று சொல்கிறான் தெரியுமா? லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இரையச்சம் உடையவர்களாக மாற வேண்டும். நாம இன்னைக்கு உண்மையிலேயே இரையச்சம் உடையவர்களாக மாறணுமா? நம்முடைய நோன்பு காலத்துல வியாபாரம் செய்தோமோ அந்த வியாபாரம் மற்ற நாட்களுக்குள்ள வியாபாரத்திற்கும் இன்னைக்குள்ள வியாபாரத்திற்கும் வித்தியாசம் இருக்குதா? மற்ற நாட்கள்ல ஹலாலை ஹராமை பேணாம வியாபாரம் செய்தோம். மற்ற நாட்கள்ல தவிர்க்க முடியாத சூழ்நிலையில வட்டியை வாங்கி கொண்டு வட்டிக்கு கொடுத்து கொண்டு வியாபாரம் செய்தோம். ஆனா நோன்பு நாட்கள்ல இந்த நோன்பின் மூலம் நம்முடைய உள்ளத்துல மாற்றம் வந்திருக்கிறது. நாம் உண்மையிலேயே இரையச்சத்தை அடைந்திருக்கிறோம் என்று சொன்னால் நம்முடைய வியாபாரத்தை சீர்தூக்கி பாருங்க.
நோன்பு அல்லாத காலத்துல எப்படி வட்டிக்கு வாங்கி வியாபாரம் செய்தோமோ அதே மாதிரி நோன்பிலும் வட்டிக்கு வாங்கி நாம் வியாபாரம் செய்கிறோம். நோன்பு அல்லாத காரணத்துல எப்படி வரதட்சணை கல்யாணத்தை ஆதரித்தோமோ, எப்படி வரதட்சணை கல்யாணத்திற்கு ஊருடித்தோமோ, எப்படி ஊர் கூட்டினோமோ, அதே போல நோன்புடைய இரவுகள்ல இந்த வரதட்சணை கல்யாணத்திற்கு மக்களை அழைக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். இன்னும் சொல்ல போனால் கடைசி 10 லைலத்துல் கதிர், ஒற்றைப்படை இரவு, கதிருடைய இரவு, 1000 மாதங்களை விட சிறந்த நன்மையை தரக்கூடிய இந்த இரவை நம்முடைய சமுதாய பெண்கள், நம்முடைய சமுதாய குடும்பம் எங்க கடை வீதிகள்ல, பஜார்கள்ல செலவழிக்கக்கூடிய காட்சியை நாம் பார்க்கிறோம். இப்படிப்பட்ட பெண்களை பார்த்து, இப்படிப்பட்ட குடும்பங்களை பார்த்து நாம கேட்கிறோம், உண்மையிலேயே நோன்பு உங்களுக்கு கேடயமாக பயன்பட்டதா? இந்த நோன்பின் மூலம் நீங்கள் அடைந்த மாற்றம் என்ன? உண்மையிலேயே நபிகள் நாயகம் சொல்லி காட்டுகிறார்களே, நீங்கள் உடுத்துவதிலேயே சிறந்த ஆடை எது தெரியுமா? இன்னைக்கு பெண்களாக இருந்தாலும் சரி, சிறுவர்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, வயோதிகர்களாக இருந்தாலும் சரி, இந்த சமுதாயத்தின் கடைநிலை தொண்டன் முதல் மேல்மட்ட பல நபர்கள் விட இன்னைக்கு சிறந்த ஆடை அணிந்திருப்பாங்க. நான் எங்க போய் தெரியுமா ஆடை எடுத்தேன்? அங்க சென்னையில போனேன், டி நகர்ல போனேன். ஆன்லைன்ல யாருமே கிடைக்காத அளவுக்கு நான் ஆர்டர் போட்டு எடுத்தேன். இந்த ஃபேஷன் மணலிக்கரையில யாரும் அணிந்திருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்ல மார்தட்டக்கூடிய நிலைமையை பார்க்கிறோம். ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க, நீங்க அணியக்கூடிய ஆடைகளில் சிறந்த ஆடை எது தெரியுமா? இறையச்சம் என்கிற ஆடை. இந்த இறையச்சம் என்கிற ஆடை ஒரு மனிதனுடைய உள்ளத்துல புகுந்து விட்டால் அவன் ரமலானிலும் சரி, ரமலான் அல்லாத காலத்திலும் சரி, எப்படி ரமலானில் அமல் செய்தோமோ அதே அமல்கள் ரமலான் அல்லாத காலத்திலும் இருக்கும். ரமலான்ல எப்படி இரவு தொழுகை தொழுதோமோ, ரமலான்ல எப்படி பெண்கள் கூட்டம் கூட்டமாக பள்ளிக்கு வந்து இரவு தொழுகையை நிறைவேற்றினார்களோ, இரவு தொழுகையை நிறைவேற்றுவதற்கு முயற்சி செய்தார்களோ, அந்த முயற்சி ரமலான் அல்லாத காலத்திலும் தொடரும். ஏன்னா இன்னைக்கு இஸ்லாமிய வீடுகளை பார்க்கிறோம், 30 நாள் ரமலான் மாத்திரம் தொலைக்காட்சிகள் திரையிடுவதை பார்க்கிறோம். இந்த 30 நாள் முடிந்து விட்டு அப்படின்னா, பெருநாள் முடிஞ்சிட்டுனா தொலைக்காட்சிகள் எல்லாம் ஓபன் பண்ணி டிஷ் எல்லாம் ரீசார்ஜ் பண்ணி பழையபடி வந்த வாழ்க்கைக்கே போகக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். ஏதோ அல்லாஹ் பாதுகாத்த ஒரு சில பேரை தவிர இந்த நிலைமையை இஸ்லாம் கண்டிக்கிறது. இந்த நோன்பை ஒரு பயிற்சியாக, ஒரு கேடயமாக அல்லாஹ் காட்டி தந்திருக்கிறான். அதனால இந்த நோன்புல நாம என்ன பயிற்சிகளை மேற்கொண்டோமோ, இந்த நோன்புல நாம என்ன முயற்சிகளை மேற்கொண்டோமோ, அந்த முயற்சிகள் எல்லா நாளும் தொடர வேண்டும். வாழ்க்கையுடைய 365 நாட்களும் தொடர வேண்டும்.
என்று சொல்லி முடிப்பதற்கு முன்னால் இன்னொரு தகவலையும் நாம் சொல்லிக் கொள்கிறோம். இந்த நோன்பின் மூலம் நமக்குள்ள இன்னொரு மாற்றமும் வர வேண்டும். என்ன சொன்னால் சகோதரத்துவம் என்கிற மாற்றம். சகோதரத்துவம், ஒரு முஸ்லிமை பார்த்தா சலாம் சொல்றது கிடையாது, ஒரு முஸ்லிமை பார்த்தா நலம் விசாரிக்கிறது கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க, குல்லு முஸ்லிமன் இஹ்வத்துன், ஒரு முஸ்லிம் மற்றொரு முஸ்லிமுக்கு சகோதரனாவான். அவன் பிறரை அநீதி இழைக்கவும் மாட்டான், பிறரை அநீதிக்கு உள்ளாகும்படி ஆளாக்கவும் விட மாட்டான். அவன் தன்னுடைய சகோதரனுக்கு உதவி செய்து கொண்டே இருப்பான் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. ஆக இன்றைய தினத்துல நாம முக்கியமான கருத்தில் கொள்ள வேண்டியது, நாம் ஒவ்வொருவரும் சகோதரர்கள், சகோதரர்களாகத்தான் படைக்கப்பட்டிருக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, முஸ்லிம்கள் ஒரு கட்டிடத்தை போன்றவர்கள். ஒரு கட்டிடத்துடைய ஒரு தூண் பாதிக்கப்பட்டாலும், ஒரு பகுதி பாதிக்கப்பட்டாலும் மற்ற பகுதி அதை தாங்கி பிடிப்பதை போல ஒரு முஸ்லிம் சமுதாயம் ஒரு சகோதரனுக்கு இழப்பு என்றால், ஒரு சகோதரனுக்கு பாதிப்பு என்றால் மற்றொரு சகோதரன் அவனை தாங்கி பிடிக்க வேண்டும் என்று சொல்லி கட்டளையிடுகிறாங்க. ஆனா இன்னைக்கு கண்ணுக்கு முன்னாடி ஒரு சகோதர இனம் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, ஒரு சகோதர இனம் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. உங்களுக்கெல்லாம் தெரியும் பலஸ்தீனிலே என்ன நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கேட்பார் நாதியற்று, கேட்பார் கேள்வியற்று ஒரு இனம் கண்ணுக்கு முன்னால் 21ஆம் நூற்றாண்டிலே இந்த கொடுமைகள் எல்லாம் நடக்குமா என்று ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டு, ரவுடிசத்தை கையில் வைத்துக் கொண்டு, ஐநா மன்றங்களை கையில் வைத்துக் கொண்டு ஒரு இனப்படுகொலையை அரங்கேற்றக்கூடிய காட்சியை இந்த ரமலானுடைய நாட்களில் நாம் பார்த்தோம். இந்த நிலையில நம்மளால் என்ன செய்ய முடியும், என்ன செய்ய முடியும் அப்படின்னு கேட்கிறாங்க. உங்களால் செய்ய முடியும் என்ன தெரியுமா? உங்கள் கையில் இருக்கிற மிகப்பெரிய ஆயுதம் துவா என்கிற ஆயுதம். இந்த துவா என்கிற ஆயுதத்தை நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த நாளில் கையில் எடுக்க வேண்டும். யா அல்லாஹ், என்னுடைய கண்ணுக்கு முன்னால் என்னுடைய சகோதரன் பலஸ்தீன் சகோதரன் பாதிக்கப்படுகிறான், பலஸ்தீன் பெண்கள் பாதிக்கப்படுகிறார். யா அல்லாஹ், நீ அவர்களுக்கு உதவுவாயாக. உன்னுடைய உதவியை விட, உன்னுடைய உதவியை விட, உன்னுடைய உதவியை விட மிக சிறந்த உதவி வேறு எதுவும் இல்லை யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ அவர்களுக்கு உதவியாக என்று கையேந்தக்கூடிய மக்களாக நாம் மாற வேண்டும். இன்னும் சொல்ல போனால் அதை முடிப்பதற்கு முன்பாக இன்னும் ஒரு தகவலை சொல்ல வேண்டி இருக்கிறது. நாம் இந்த நாட்களில் மன்னிப்பு கேட்டோம், நம்முடைய மன்னிப்பு தொடர வேண்டும், நம்முடைய சகோதரத்துவம் பரஸ்பரம் தொடர வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் அல்லாஹ்வுக்காக செய்த தவறுகளை அல்லாஹ்வோடு மன்னிப்பு கேட்க வேண்டும். இன்னும் நம்மை போன்ற சகோதரனிடம் செய்த தவறுகளுக்கு நம்மை போன்ற சக முஸ்லிம் சகோதரனிடம் சென்று வருத்தம் தெரிவிக்க வேண்டும்.
ஏன்னு சொன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து கேட்கிறாங்க, உங்களுக்கு திவாலாகி போனவன் என்றால் யார் தெரியுமா? சஹாபாக்கள் கேட்கிறாங்க, திவாலாகி போனவனா? யாரிடம் பொன் இல்லையோ, யாரிடம் பணம் இல்லையோ, யாரிடம் பொற்காசு இல்லையோ, அவன்தான் திவாலாகி போனவன். உடனே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அவன் இல்ல திவாலாகி போனவன். உண்மையிலேயே திவாலாகி போனவன் யார் தெரியுமா? மறுமையில் அல்லாஹ்விடம் அதிகமான நன்மைகளோடு வருவான், அதிகமான நன்மைகளை செய்திருப்பான். அந்த நோன்பு, ஹஜ்ஜி, உம்ரா போன்ற வணக்கங்களோடு அல்லாஹ்விடம் வருவான். ஆனா அல்லாஹ் அத்தனை நன்மைகளையும் அவனுக்கு இல்லாமல் ஆக்கி விடுவான். என்ன காரணத்தினால் தெரியுமா? இந்த உலகத்தில் அவன் வாழும்போது தன்னுடைய சொந்த சகோதரனுக்கு, சக முஸ்லிம்களுக்கு அநியாயம் செய்திருப்பான். அந்த அநியாயத்தின் காரணமாக அவனுடைய நன்மைகள் அத்தனையும் பாழாக போகும் என்று சொல்லி நபிகள் நாயகம் காட்டித் தருகிறார்கள். ஆகவே நாம் இந்த உலகத்தில் சகோதரத்துவம் பெருகுவதற்கான முதன்மையான முயற்சியாக நாம் யாருக்காவது அநியாயம் செய்திருந்தால், நாம் யாருக்காவது அநீதி இழைத்திருந்தால், அந்த சகோதரனை சென்று பார்த்து அவனிடம் வருத்தம் தெரிவித்துவிட்டு அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்கக்கூடிய நன்மக்களாக மாற வேண்டும் என்பதை இந்த பெருநாள் தின சிந்தனையாக பதிவு செய்து இன்றைய தினம் உரையை முடிப்பதற்கு முன்பாக அதிகமாக துஆ செய்யுங்கள். இந்த சபையை விட்டு கலைந்து விடாதீர்கள். அதிகமாக துஆ செய்யுங்கள். துஆ செய்வது துஆ ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இன்றைய தினம் இந்த திடலில் இருக்கிறது. அதனால அதிகமாக துஆ செய்யுங்க. இங்க நடக்கிற எந்த ஒரு இதையுமே காதுல வாங்காம நாம அதிகமா துஆ செய்யணும். கண்ணெதிரே இல்லாத என்னுடைய பலஸ்தீன் சகோதரனுக்காக துஆ செய்யணும். இந்த கொள்கை சொந்தங்கள் பல பேர் இன்றைக்கு நோயினால் அவதிப்பட்டிருக்கிறார்கள். அந்த சகோதரர்களுக்காக துஆ செய்யுங்கள். குறிப்பாக என்னுடைய இந்த மார்க்க பணிக்காகவும், என்னுடைய உடல் ஆரோக்கியத்திற்காகவும், என்னுடைய குடும்பத்திற்காகவும் உங்களில் ஒவ்வொருவரும் அல்லாஹ்வுடையும் கையேந்தி துஆ செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டவராக இந்த பெருநாள் தின உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.